வணக்கம். Lakshmi Kadakshiyam channel பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பதிவு தான். மிக முக்கியமாக பெண்களும் சரி ஆண்களும் சரி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சில விஷயங்கள் நாம வீட்டில் ஒரு வளமான ஒரு வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கு நம்ம செய்யற சில விஷயங்கள். அதே சில விஷயங்கள் வந்து வேண்டாத பிரச்சனைக்கெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி வேண்டாத பிரச்சனைகளை நம்ம வீட்டில் கொண்டு வந்து சேர்க்கிற சில விஷயங்களை நம்ம இந்த பதிவுல பார்த்துடலாம். ஏன்டா அப்படின்னா, வீட்டுல பயன்படுத்துற ஒரு சில பொருட்கள், வீடு கிச்சன், கிச்சன்ல எடுத்தோம்னையும் நாம சொல்லியிருக்கோம் சில வந்து விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணணும். கிச்சனை வந்து எப்போதுமே உடஞ்ச பொருட்களை நம்ம வந்து பழசா இருக்கு இது அப்புறம் பயன்படுத்திக்கலாம். விரிசல் விட்ட பொருட்கள், பானை இந்த மாதிரி எல்லாம் வச்சிருப்போம், சட்டி எல்லாம் வச்சு சமைக்கிறவங்களெல்லாம் இப்ப நிறைய பேர் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம், சட்டியில எல்லாம் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் விரிசல் விட்டுருக்கு, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, ஒரு பக்கம் கொஞ்சம் உடஞ்சு போச்சு, நெளிஞ்சு போன பொருட்கள் இதெல்லாம் இருக்கட்டும் இருக்கட்டும்னு எடுத்து வைக்க கூடாது. கண்டிப்பா அதெல்லாம் தான் உங்களுக்கு கஷ்டங்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு பொருள் நல்லா இல்லைன்னா அதை தூக்கி போட்டுருங்க, யாருக்கும் கொடுக்கவும் கூடாது. அந்த மாதிரி பொருட்களை கொடுத்து அவங்க கஷ்டப்படுறதுக்கு நம்ம காரணமா இருந்தா அந்த பாவமும் நம்ம வந்து சேரும். ஓகே, பிடிக்கலைன்னா தூக்கி போட்டுருங்க. அந்த மாதிரி விஷயங்கள். அதே போல வந்து வீட்டுல வந்து கிச்சன் விஷயத்தை சொல்லிடலாம். கிச்சன்ல அந்த கறி துணின்னு ஒண்ணு வச்சிருப்போம். கறி துணியை கண்ட கண்ட துணியை எடுத்துட்டு வந்து அதை பயன்படுத்தக்கூடாது. அதாவது நம்ம உடுத்துற உடைகள் எதுவா இருந்தாலும் கறி துணியா பயன்படுத்துற பழக்கத்தை அறவே ஒழிச்சிடணும். அது வந்து அந்த யா பழசாயிடுச்சுன்னா அதை பயன்படுத்தணும்னா எந்த துணியை நம்ம பயன்படுத்த, அந்த டேபிள் துடைக்கிறதுக்கு அந்த மாதிரி, அதாவது காட்டனா இருக்கு, இது வந்து பனியன் கிளாத்தா இருக்கு, இதை நம்ம வச்சா நல்லா தொடச்சிக்கலாம், அந்த மிகப்பெரிய தப்ப அதையும் செய்யக்கூடாது. அந்த மாதிரி செய்யறப்ப என்ன ஆயிடுதுன்னா அந்த உடை யார் உடுத்திருந்தாங்களோ அவங்களுக்கு கஷ்டம் வரும். அதனால கிச்சன்ல அதையும் தவிர்த்திடலாம். கிச்சன்ல லைட்டு வந்து நல்லா வெளிச்சமா இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். எப்பவுமே சூரிய ஒளி இருந்துகிட்டே இருக்கணும். கிச்சன்ல நம்ம அதிகமா பயன்படுத்துற விளக்கமாறு, இந்த விளக்கமாறுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். மகாலட்சுமி அம்சம் பொருந்திய நூத்தி எட்டு பொருட்களை விளக்கமாறும் ஒண்ணுதான். அப்ப விளக்கமாறு நம்ம எப்படி இருக்கணும்னா நல்ல ஒரு நீட்டா இருக்கணும். அது ரொம்ப தேஞ்சு போயிருக்கும், நல்லா வசதியா தான் இருப்பாங்க, வாங்க மறந்துடுவாங்க, டைம் இல்லை, ஆபீஸ் போறவங்களா இருப்பாங்க, இதெல்லாம் டைம் இல்லாதனால விட்டுடுவாங்க. கண்டிப்பா அந்த ஒரு பழக்கத்தை மாத்திக்கங்க, நல்லா இருக்கணும். விளக்கமாறு ஒண்ணுக்கு ரெண்டா கூட வாங்கி வச்சுக்கோங்க. அதே போல இந்த மாப் மாப் போடுறோம் இல்லையா, பழசா இருக்கும். அந்த இந்த பாத்ரூம் பக்கத்துல எல்லாம் அதே மாப்பை போட்டுட்டு வந்துட்டு அதே கிச்சன் கொண்டு வந்து பக்கத்துல போட்டுருவாங்க. பாத்ரூம் விட்டு வெளியே வரோம்ல, பாத்ரூமுக்குள்ள போட மாட்டோம், வெளியே வர இடம் எல்லாமே ஒரு அசிங்கமா இருக்கும், சுத்தமின்மையா தான் இடமா இருக்கும். அதெல்லாம் போட்டுட்டு அதே கொண்டு போய் கிச்சன்லயோ சாமி அறையிலயோ போடக்கூடாது. அது அதுக்குன்னு கொஞ்சம் தனியா மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்பப்ப நல்லா கழுவி சுத்தமா வச்சிருக்கணும் இந்த மாப்பு விஷயத்த. ஆ அப்புறம் பைப்பு, நம்ம வீட்டுல பைப்பு வந்து சில இடங்கள்ல டொக்கு சொட்டிக்கிட்டே இருக்கும்.
சொட்டிகிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகும்னா அது ரொம்ப கெடுதலை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால அதை கொஞ்சம் நம்ம தவிர்த்துக்கலாம். உடனே அதை ரிப்பேர் பார்த்துடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னும் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனா அதெல்லாம் வந்து நம்ம நமக்கு ஈஸியா கரெக்ட் பண்ணிக்க முடியும். வீட்டுல கதவு கதவு வந்து நிலைவாசல், நிலைவாசல்ல சில விஷயங்களை நம்ம கடைபிடிச்சே ஆகணும். நிலைவாசல்ல மேலே ஏறி வரப்ப அந்த படிக்கட்டு, படிக்கட்டுன்னா வரவு செலவு வரவுன்னு வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கப்ப அந்த படிக்கட்டுல ஏதாவது கொஞ்சம் பழுதாச்சுன்னா உங்க வீட்டுல இருக்க பணம் வந்து படிப்படியா குறைஞ்சிட்டு இருக்கும். அது இதனாலதானான்ட்டு உங்களுக்கு தெரியாது. அதுதான். அதனால கண்டிப்பா அந்த மாதிரி விஷயம் இருந்தா அதை கொஞ்சம் கண்டிப்பா கரெக்ட் பண்ணிடுங்க. ஓகே, கதவை நம்ம திறக்கிறோம் இல்லையா, அப்ப வந்து ஒரு கிரிச்சுன்னு ஒரு சவுண்ட் வரும். அந்த சவுண்ட் வரவே கூடாது. எந்த கதவுமே திறந்தா சவுண்டு வரவே கூடாது. சவுண்ட் இல்லாம ஒரு சாஃப்டா வரணும். அதுக்கு நம்ம ஆயில் போட்டு எல்லாம் சரி பண்றதெல்லாம் பண்ணிடணும். அதே இந்த தாப்பால் போடுவோம் இல்லையா, அந்த இடத்துல சவுண்ட் வரக்கூடாது. இதெல்லாம் வந்து எங்க நேரம் இருக்கு அப்படிம்பீங்க. இதெல்லாம் மாசத்துலயோ மூணு மாசத்துக்கு நாலு மாசத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் ஆயில் போட்டீங்கன்னாவே போதும், எல்லாம் சரியா போயிடும். ஒரு சிலர் வீட்டுல ஃப்ரண்ட் கதவு வந்து டம்முன்னு அடிக்கும். அந்த மாதிரி அடிக்கவே கூடாது. கதவு வந்து டபா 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 ஜன்னல்னா டப்பு டப்புன்னு அடிக்கும். அந்த வேலை செய்யவே கூடாது. அந்த மாதிரி அடிக்கிறப்போ நம்ம கிட்ட இருக்கிற ஏதோ ஒண்ணு நம்ம மிகப்பெரிய ஒரு வளமான ஒரு விஷயம் வெளியே போகுது. டப்பு டப்புன்னு அடிச்சோம்னா நம்ம வீட்டுல வந்து எப்படி வந்து மகாலட்சுமி வர்ற நேரத்துல அந்த கதவு டமான்னு அடிச்சிச்சுன்னா என்ன ஆகும்? அது வந்து வேண்டாத வேலை. அதனால அந்த கதவை அடிக்கிறத கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்துக்கோங்க. அதை வந்து நம்ம கரெக்டா வச்சுக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனா மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து நம்மளை காப்பாத்துது அதுதான். அதே போல நம்ம உடுத்துற உடையில எந்த இடத்துலயும் கிழிசல் இருக்கக்கூடாது. கிழிசல் இருக்கக்கூடாது. அந்த தீ கொஞ்சமா பட்டிருக்கும், ரொம்ப பிடிச்ச புடவையா இருக்கும், கொஞ்சோண்டு தீ பட்டிருக்கு, அதனால நான் அதை அப்படியே மறைச்சு கட்டிக்கிறேன்பாங்க. ஆனா அந்த தப்பு செய்யவே கூடாது. என்ன பண்றது, பட்டுருச்சு, படக்கூடாதுன்னு நினைச்சா பட்டுருச்சு. கண்டிப்பா அதை நம்ம கொஞ்சம் பார்த்து கரெக்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள் தான், ஆனா ஒரு பல பிரச்சனையிலிருந்து நம்மளை காப்பாற்றும். வீட்டுல எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, இன்னைக்கு ஒரு சுபிட்சமா இல்லைன்னா ரொம்ப ஒரு சிம்பிளா ஒண்ணு பண்ணுங்க. மஞ்சளும் உப்பு போட்டு எல்லா இடத்துலையும் வீடை தொடச்சி கிளீன் பண்ணி வச்சிருங்க. அதுவே பாதி நெகட்டிவிட்டியை நம்ம போக்கி விட்டுரும். வீட்டில் இருக்க பாசிட்டிவ் வைப்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணி கொண்டுட்டு வந்து வச்சுட்டே இருக்கும். அதனால இந்த விஷயங்களை நீங்க கடைப்பிடிங்க.
இந்த பதிவில் வந்து சின்ன விஷயங்கள் தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா வந்து சின்ன சின்ன தப்புகளை நம்ம திருத்துறப்போ தான் நிறைய நன்மைகள் ஏற்படுதுன்னா அதை சொல்லிடலாம். காசு தேவையில்லை, இதுக்கெல்லாம் நிறைய காசு தேவையில்லை. முதல் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விளக்கு மாற்று மாத்துறதுக்கோ, ஒரு கதவுல எண்ணெய் ஊத்துறதுக்கோ, பைப்பில் வந்து லீக் ஆகிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறதுக்கு, அரித்தனியை வந்து கண்டகர துணிகளை போட்டு நம்ம துடைக்க வேணாம் சொல்றதுக்கு, இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து அன்னன்னைக்கு செய்யறதப்போ அன்னன்னைக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம வீட்டில் ஜாயிண்ட் ஃபேமிலி கிடையாது. நிறைய வீட்டில் வந்து தனித்தனியாக தான் இருக்கும். அது வந்து காலத்தின் நிமித்தம், அதை அதையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்கவுங்க ஆஃபீஸு வேலை போயிட்டு இருக்காங்க, அதனால அப்படி இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் சொல்றதுக்கு பெரியவங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி வீடியோக்களே தேவைப்படாது. இதெல்லாம் இல்லாதனால சின்ன சின்ன விஷயங்களை நம்மளோட இளைய தலைமுறைக்கு நம்ம ஞாபகப்படுத்துகிறோம். நன்றி.